இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் இசி முகமது அஷ்ரப் அலி அவர்கள் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஜமாத்தார்களே, உலமா பெருமக்களே, இங்கே அவையிலும் முன்னிலும் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக என்னுடைய சான் சலாத்தினை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையால் இந்த கோட்டை பட்டணத்தில் சமய நல்லிணக்க மீலாது விழா மாநாடு என்பதோடு போதை ஒழிப்பு ஒரு பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்லாமிய சமயத்திலே அடிப்படையான விஷயம் போதைக்கு எதிரானது என்ற கருத்தை அன்பு அண்ணன் கே எம் சரீம் அவர்கள் மிக அழகாக விளக்கி சொன்னார்கள். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் மீரான்கனி ஹஜ்ரத் அவர்கள் இந்த இளம் மாணவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ல வேண்டும். இந்த போதையானது மனிதனை வந்து படு பாதாளத்திலே கொண்டு செல்கிறது என்ற கருத்து இன்று தலை தூக்கி எல்லா அரசியல் கட்சிகளும் பேசக்கூடிய சூழ்நிலையில அதை அடிப்படையாக சொல்லக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் இந்த மீலாது விழாவின் மூலமாக எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தின விழாவின் மூலமாக இதை பிரகடனப்படுத்த வேண்டும் என்று அவர் எடுத்த அந்த முயற்சியை நான் மனதார பாராட்டுகின்றேன். இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட ஜமாத்துல் உலமா தலைவர் அண்ணன் கே மீரான்கனி இம்தாதி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொகுப்பாளர் எஸ் ஏ ஜாபர் அலி உலவி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், கிராத்துவது அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய ஷர்ஃபுதீன் தாவூதி அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முகமது ரஷாதி ஹஜரத் அவர்களுக்கும், துவக்க உரையாற்றி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் பள்ளியுடைய இமாம் முகமது ஹுசைன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே மிக சிறப்பான ஒரு கதாநாயகராக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டையுடைய டவுன் ஹாஜி மரியாதைக்குரிய கரம்பக்குடி கல்லூருடைய முதல்வராக இருந்து ஜமாத்து உலமாவுடைய தலைவராக இருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்குரிய சட்டம் சரியத்திற்கு நீதி சொல்லக்கூடிய ஒரு நீதியரசராக டவுன் ஹாஜியாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சதக்கத்துல்லா அஜ்ரத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஜமாத்துல் உலமாவுடைய அந்த முக்கியமான ஜமாத்துல் உலமாவுடைய நிர்வாகிகள்லாம் இங்கே வந்து ரொம்ப மிக சிறப்பாக பங்காற்றி இருக்காங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி அப்துல்லா முனீர் அவர்கள் நன்றியுரை சொல்ல இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய உங்கள் பகுதியுடைய எம்பி நவாஸ்கனி அண்ணன் வந்து வர்றதா நம்ம ஏற்கனவே இந்த திட்டமிட்டுறப்பவே மீராங்கனி அஜித் சொன்னாங்க. அப்போ கேட்குறப்ப அவங்க சொல்லிட்டாங்க, நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே துபாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டேன், நான் நிச்சயமாக வர வேண்டிய நிகழ்ச்சி இந்த கோட்டைப்பட்ட நிகழ்ச்சி, எனக்கு வர முடியல, ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஏற்பாடு பண்ணிட்டாங்க, முன்னாடி ஒப்புதல் கொடுத்துட்டேன்னு சொல்லி அதை வந்து ரொம்ப ஒரு வருத்தமான சூழ்நிலையில் வந்து அண்ணன்ட்ட சொல்ல சொன்னாங்க.
அந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக இந்த எங்கள் உங்கள் பகுதி எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி அண்ணன் வந்து முழுக்க முழுக்க உங்கள் தொகுதியில் வந்து மிக ஒரு கவனம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எம்பியை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. இன்னொரு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, இந்த நிகழ்ச்சியில் வந்து கண்ணியமிகு உலமா பெருமக்கள் எல்லாருமே சிறப்பாக கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு உலமா மக்களும் மணிக்கணக்கில் பேசுவாங்க. அவங்க பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை வாங்குறவங்களா தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம ஜமாத்தார்களும் சேர்ந்து பல அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அந்த வகையில் இப்போ நான் வந்து என்ன உங்களுடைய உங்களுடைய அண்ணன் நவாஸ்கனி அண்ணன் எம்பி சார்பாக பேசுகிறதோட இந்த முஸ்லீம் லீக்குடைய எங்களுக்கு தோளோடு தோள் நின்று இந்த பகுதியில் பணியாற்றக்கூடிய இந்த கோட்டைப்பட்டணம் அனைத்து ஜமாத்துடைய செயலாளராகவும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சாதிக் அலி அஜரத் அவர்களுக்கும், எங்களுடைய முஸ்லீம் லீக்குடைய இணைச் செயலாளர் அண்ணன் ஜவஹர் அவர்களுக்கும், இளைஞரணி சல்மான் அவர்களுக்கும், ரிஃபாயுதீன் சார் அவர்களுக்கும், ஷிஃபாத் இலாஹி, இப்போ உங்கள்கிட்ட ஷிஃபாத் இலாஹி வந்து மிக அழகாக பேச்சாற்றல் மிக்கவர்களாக ஒரு மாநிலத்தில் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட எங்களுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தோழர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் என்ன வந்து நான் சார்ந்த ச தாய் சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். சுமார் ஒரு முப்பத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷங்களுக்கு முன்னாடி இதே கோட்டைப்பட்டணத்தில் ஒரு மீலாது விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எல்லாம் எனக்கு கொடுத்துருந்தான். அப்போ வந்து அப்துல் சமத் அவர்கள் வந்திருந்தாங்க. தர்காவுக்கு எதிர்த்தாப்புல மிக பிரம்மாண்டமான அரசு விழாவாக நடந்துச்சு. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்திருந்தாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் அவர்கள் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பாங்கு சொத்தை வச்சு கேட்டுச்சு. உடனே நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சி வந்து அரசு நிகழ்ச்சி. இது வந்து ஜமாத்து உலமா நடத்துறாங்க, அது அரசு நடத்துற நிகழ்ச்சி. உடனே அப்துல் சமத் சாஹிப் கலெக்டர் கேட்டாரு, நிறுத்தணுமாண்டாரு. கண்டிப்பா நிறுத்தணும், நிறுத்துங்கண்டாரு. உடனே நிறுத்தப்பட்டுச்சு. மகரிப் தொழுகை நடத்தப்பட்டுச்சு. தொடர்ந்து நிகழ்ச்சி நடந்துச்சு. இப்போ எனக்கு உடனே அது நினைவுக்கு வருது. இது நடந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். இதே கோட்டைப்பட்டணத்துல அந்த நிகழ்ச்சியில எனக்கு கலந்து கொள்ள வாய்ப்புக்கு கொடுத்தா அல்லாஹ் எனக்கு இதுலையும் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்தான்னு அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செய்தி மட்டும் என்னன்னா, மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இந்த சமுதாயத்தினுடைய எங்களுடைய கட்சிக்கும் உள்ள விஷயம் என்னன்னா, எங்களுக்கெல்லாம் அடிப்படையா கருத்து சொல்லக்கூடிய விவரங்களை சொல்லக்கூடக்கூடிய தகுதி உலமா பெருமக்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு எங்க தலைவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. எங்களுடைய தலைவராக இருந்த கண்ணியத்துக்குரிய பனாத்வாலா அவர்களாக இருக்கட்டும், அப்துல் சமத் சாஹிப் அவர்களாக இருக்கட்டும், இப்ராஹிம் சுலைமான் சேட் சார் அவர்களாக இருக்கட்டும், அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களாக இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய வாழும் காயிதே மில்லத் முனீருல் மில்லத் பேராசிரியர் கே எம் காதர் மைதீன் அவர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சட்டம்னா சரியத்துனா நமக்கு வழிகாட்டுற தகுதி உலமாக்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒன்னாவது சப்ஜெக்ட். ரெண்டாவது சப்ஜெக்ட், அரசியலா மார்க்கமாண்டா அரசியலை தூக்கி வீசுறங்க, மார்க்கம் தான் முக்கியம். மூணாவது சப்ஜெக்ட், நல்லதா கெட்டதா இருந்தா எந்த கோடி வந்தாலும் கெட்டது பக்கம் நிற்காதீங்க, நல்லது பக்கம் நில்லுங்க. இப்படி பல விஷயங்களை உத்தரவு போட்டு எங்களை வளர்த்து எடுத்திருக்கிறாங்க. அந்த இயக்கத்திலிருந்து வந்தனா உங்க முன்னாடி பேச வாய்ப்பு கிடைத்ததற்கு உங்களுக்கும் ஏக இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான விஷயம், மது ஒழிக்கப்பட வேண்டியது. இந்த மது இருந்துச்சுன்னா உங்க உடம்பு மட்டும் கெட்டு போகாது, உங்க குடும்பம் கெட்டு போயிடும், ஊரு கெட்டு போயிடும், நாடு கெட்டு போயிருங்கிறத அழகா எல்லாரும் சொன்னாங்க. நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இஸ்லாத்துல உள்ள நமக்கெல்லாம் ஹராமான விஷயம் மதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மள்கிட்ட சிலர் ஏதோ ஒரு நூறுல ரெண்டு பேர், நாலு பேர், பத்து பேர் மற்றவர்களை பார்த்து அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டார்களோ என்ற கவலை வந்ததுடைய உணர்வு தான் இந்த மாவட்ட ஜமாத்துல் உலமா தலைவர் கண்ணியத்திற்குரிய மீரான் கனி இம்தாஜ் அவர்களும், இந்த மாவட்ட அரசு காஜி அவர்கள் சதகத்துல்லா உலவி அவர்களும், இப்ப இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள உலமா பெருமக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, முத நம்மளை திருத்திக்குவோம், நம்ம திருந்துறது மூலியமா மற்றவங்களை திருத்துவோம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழியில வந்தாங்களோ அந்த வழியில இப்ப பிரகடனப்படுத்துறாங்க. உங்களோட நான் அன்பா கேட்டுக்கிற கோரிக்கை என்னன்னா, யாராவது இதுல ஒருத்த பழக்கத்துக்கு அடிபட்டவங்க இருந்தாங்கடா இப்பொழுது சத்தியம் பண்ணிக்கங்க, அல்லாவுக்காக இந்த மது பழக்கத்தை நம்மளும் தொட மாட்டோம். இந்த பழக்கமே இல்லாதவங்க உங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை குறைந்தபட்சம் ஒருத்தரையாச்சும் திருத்துவோங்கிற நியத்து வச்சுங்க. இந்த மேனாட்டு மூலியமா அது நம்ம சமுதாயத்துக்கு மட்டுமில்ல, நம்ம சகோதர இந்து மத சமுதாய மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் வந்து அவங்க உடம்பை காப்பாத்தும், குடும்பத்தை காப்பாத்தும், நாட்டை காப்பாத்தும். இன்னைக்கு மதுவை ஒழிக்கணும்னு சொல்லக்கூடிய சரியான தகுதி உள்ள மக்கள் நான் மட்டும்தான், நம்ம மட்டும்தான். நம்ம சொல்லுறோம், நம்ம அதை கடைபிடிப்போம், அதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் சார்ந்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், வாழ்த்துரை வழங்கிய அன்பு சகோதரன் அவர்களுக்கு மாவட்ட சபையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு மாவட்ட தலைவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். ஆரயத்துக்கு பேர்.